பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் கரப்டட், அரசியல்வாதிகள் எல்லாரும் மோசமானவர்கள் என்றெல்லாம் சித்தரிச்சு விட்டார்கள். இந்த அரிசி பேக்குக்கும் பணத்துக்கும் வாக்கு போடுகிற மக்களும் கரப்டட். அதை நான் புரிஞ்சு கொள்ளணும். இந்த காசுக்கும் இந்த அரிசி பேக்குக்கும் வாக்கு போடுகிற மக்களும் கரப்டட். நான் என்னிலே சொல்றேன், பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹலாலான வாக்குகள் எனக்கு விழுந்தன. இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹலாலான வாக்குகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எனக்கு விழுந்திருக்கின்றன. என்னுடைய வாக்குகள் ஒன்றும் ஹராம் இல்லை. ஒரு அரிசி பேக்கு ஒரு பருப்பு பேக்கு நாம கொடுக்கல. உண்மைக்கு உண்மையாக இப்படியான ஒருவன் இந்த அரசியலுக்கு தேவை என்றால் நீங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்டோம். அதை விரும்பிய பெருவாரியான மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். முஸ்லிம் காங்கிரஸில் பாராளுமன்றம் சென்றவர்களுடைய வாக்குகள் பதிமூவாயிரத்தி சொச்சம், ஐசிஎம்சியிலே பாராளுமன்றம் சென்றவருடைய மனாப்பை பதினாலாயிரத்தி சொச்சம். இன்று எண்பத்தெட்டு வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்ற உங்கள் பாராளுமன்ற உறுப்பினருடைய மனாப்பை இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேலே மக்கள் தோற்கடிக்கிறார்கள். நாங்கள் தோற்று போகவும் இல்லை. இந்த சிஸ்டம் நம்மளை அனுமதிக்கல, இந்த சிஸ்டம் நமக்கு அனுமதி தரல. எதிரிகளை துரோகிகளை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. நான் எப்பயும் சொல்ற ஒரு விஷயம் தான், பாம்பை பத்தி நான் கவலைப்படுறல. பாம்பு கொத்துதுன்னு சொல்லி பாம்போட எனக்கு கோபம் கிடையாது. பட்டாம்பூச்சி செட்டையாலையும் அடிக்க நினைக்கப்படாது, என்ன வலிக்கும்னு சொல்லுவேன். இந்த தேர்தல் பாம்பும் குத்தியது, பட்டாம்பூச்சி தேனி உள்பட நம்மோடு இருந்தவர்களும் குத்தினார்கள். எத்தனை எதிரிகளை சந்திக்க வேண்டியிருக்கின்றது இந்த அரசியல் களத்தில் என்பதை இந்த தேர்தலில் நாம் படிச்சு கொண்டேன். எதிரணிகள் சிலிண்டருக்கு சின்னம் வாக்கு சீட் கிடைக்க கூடாது என்று யோசித்ததை விட முஷாரப் எம்பி ஆகிவிடக் கூடாது என்று எதிரணி தலைமைகள், எதிரணி எம்பிக்கள் எல்லாரும் யோசிச்சாங்க. நாம் எதிர்பார்க்கவில்லை. எதிரிகளை மன்னிக்கலாம், கூட சில துரோகிகளும் இருந்தார்கள். எமக்குள் வேட்பாளர்களாக இருந்தவர்கள் கூட கடைசியாக இதே இடத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்த மக்கள் அலையை பார்த்து இந்த சிலிண்டருக்கு ஒரு சின்னம் கிடைத்தால் முஷாரப் எம்பி ஆகி விடுவான் என்பதால் கடைசி இரண்டு நாட்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களை சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற சம்பவமும் நடந்திருக்கிறது. தம்மோடு பணியாற்றியவர்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் ரெண்டு நாள் வேலை செய்ய வேண்டாம், சிலிண்டரை தவிர எதற்காக வேண்டும் வாக்களிக்க சொல்லுங்கள் என்று சொன்ன சம்பவம் நடந்திருக்கிறது. அரிசியையும் பருப்பையும் கொடுத்து வாக்கெடுப்போம் என்று தயாராக இருந்தவற்றை எல்லாம் அப்படியே நிறுத்திவிடுங்கள் என்று சொல்லி தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பிற்பாடு அவரவருக்கு கொடுத்த சம்பவங்களையும் கேள்விப்படுகிறது. ஆக முஷாரப் என்ற ஒரு தனி மனிதனுக்கு இருக்கின்ற இவ்வளவு எதிரிகளும் இவ்வளவு எதிர்ப்பும் இந்த அரசியல் புலத்தில் வேற எவருக்கும் இல்லாமல் இருக்கிறது என்றால் என்ன காரணம்? நான் சும்மா கேட்கிறேன், என்ன காரணம்? ஒன்றே ஒன்றுதான், செயல் ஒருபோதும் தோற்காது, சொல் தோற்கும். செயல் இல்லை என்ற அரசியல் இல்லை, இது என்னுடைய சித்தாந்தம். தீர்வு இல்லை என்ற அரசியல் இல்லை, இது என்னுடைய சித்தாந்தம். மாமூல் அரசியல் தேவையில்லை, இது என்னுடைய சித்தாந்தம். ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியாத உனக்கு கட்சியும் தேவையில்லை, ஒரு பிரச்சனையும் தீர்க்காமல் மூன்று தசாப்தம் ஏமாத்துகின்ற உனக்கு தலைமைத்துவமும் தேவையில்லை என்பது என்னுடைய சித்தாந்தம். நமக்கு பிரச்சனை, இவனால பிரச்சனை வந்தா எல்லாத்தையும் கிண்டுறான், ஒன்றையும் செய்யலங்கிறான். நாம மூணு தசாப்தமா ஒன்றுமே செய்யாம இழுத்தடிக்கிற பிரச்சனையில முடிக்கிறான். இது நமக்கு தொல்லையாக இருக்கிறது என்று அவர்கள் சிந்தித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு முஷாரப் ஒரு அரசியல் புலத்துக்குள்ள வரக்கூடாது அவர்கள் தடுக்கிறார். அன்பார்ந்த பொத்துவில் மக்களுக்கு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம், ஆயிரம் அவதூறுகள் என்னை பற்றி பரப்பி விட்டாங்க. இந்த கடற்கரை அப்படியோ நீளமா கொண்டு போனா அப்படி கல்முனை கொடியேத்த பள்ளி வரும். கல்முனை கொடியேத்த பள்ளியில ஒருவர் இருந்தார். அந்த ஊருக்கு ஒரு எம்பி இருந்தார். இதே பள்ளி வாயிலுக்கு முன்னால பல அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டார். நொமினேஷன் கூட இல்லாம அவர் ஆள் காணாம போயிருக்கிறார். பல அவதூறுகள். நீங்க போடுற ஓட்டால தயாகமைக்கு எம்பி ஆக போறார். இந்த மேடைகள் இந்த என்னோட வேட்பாளர்கள் முஸ்லீம் காங்கிரஸ்ல இந்த கொஞ்சம் பேர் சொன்ன ஒரு கருத்து, தயாகமகோட ஊர்ல தயாகமைக்கு பத்து ஓட்டு ஊழல். உண்மையா பையா? நீங்க போடுற ஓட்டால தயாகமக எம்பி ஆக போறாருன்னு சொன்னாரு. ஒரு சிலர் நம்பினாங்க. பத்து ஓட்டு ஊழல், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் வாக்குகள் தான் முழு அம்பாறை தொகுதியிலையும் விழுந்தது. இந்த அம்பாறை தொகுதியில் விழுந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் மனாப்ப உங்களோட முஷாரப் எம்பிக்கு விழுந்தது. இந்த சொன்னார் எதிர்கட்சி தலைவர் உகன, உங்கள் மேடைகளில் என்ன பேசினானோ அது நடந்ததா நடந்திருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்க. உங்களுடைய முஷாரப் எம்பிக்கான பலம் இந்த மாவட்டத்தில் முஸ்லிம் பகுதிகளில் மாத்திரமல்ல, அம்பாறை சிங்கள பகுதியிலும் இருக்கிறது என்று அன்று சொன்ன போது இந்த மேடைக்கு வரையில் இன்றைக்கு உகன சேர்மன் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். பானமையிலிருந்து லல்லி அக்கா கடந்த மீட்டிங்ல வந்து பேசினார். அதே போல இந்த டிஷர்ட் போட்டு உலாத்துறீங்க, இதே டிஷர்ட் முசலியிலையும் உலாத்துதுன்னு சொன்னேன். அங்கும் நமக்கான மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். எத்தனை பேர் நம்பினவர்களை தெரியாது. நான் முசலியினுடைய சேர்மன், முன்னாள் சேர்மன் எங்கட சுபியான் சார் இருக்கிறார், நாலஞ்சு மெம்பர் அப்துல் ரஹ்மான், காமில், மக்பூல், ரஸ்மின், அதே போல இம்தியாஸ் என்ன வந்திருக்கிறார். இப்ப பேசின எங்களோட தௌஃபீக் மௌலவி அவர்கள் அந்த பகுதி மக்களால் மிக கண்ணியமாக பார்க்கப்படுகிற இம்முறை பொது தேர்தலில் அங்கு கேட்டு ஒரு சொற்ப வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை புதிய கட்சியினூடாக இங்கு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கிற போது வடமாகாணத்திலும் கிடைப்பதற்காக இங்கு வந்து இணைந்திருக்கிறார்கள். நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த மேடையில சொன்ன அங்கும் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடங்க போகிற கட்சியினுடைய பேராளர் மாநாட்டில் இந்த முசலியில் மாத்திரமல்ல, கொழும்பிலிருந்தும் புத்தளத்திலிருந்தும் கண்டியிலிருந்தும் இலங்கையின் பல பாகத்திலிருந்தும் எமது அணியினுடன் இணைந்து கொள்வதற்கு பல பேர் வர தயாராக இருக்கிறார்கள்.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.